Hi, welcome to Tina aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஓல்டு ப்ளவுஸில் எப்படி வந்து brooches ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஸ்லீவ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ஸ்லீவ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து இந்த ஸ்லீவில் தான் நம்ம வந்து லாங் டியூப் பீட், அப்புறமா ஒயிட் கலர் பீடு, நெக்ஸ்ட் வந்து சுகர் பீடு, இந்த மூணு தான் நம்ம வந்து வச்சு ஒர்க் பண்ண போகிறோம். இதை வச்சு வந்து சூப்பராக ஒரு ஒர்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு old blouse தான் எடுத்திருக்கேன். இதோட சாரீ வந்து சாண்டில் கலரில் இருக்கும். அதனால் இந்த பீடு வந்து நல்லாவே வந்து அதுக்கு சூட் ஆகும். இப்போ வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம் பாருங்க. நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் ஒயிட் கலர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுறது போட்டிருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒரு இதுவும் இல்லை. பாருங்கள், இந்த பீடு தான். அது வந்து கொஞ்சம் பெரிய பீடாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்குது ஒயிட் கலர் பீடு. நெக்ஸ்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். அதாவது நம்ம வந்து ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறோம், அதனால் சும்மா ஏதோ ஒரு கலரில் த்ரெட் எடுக்காமல் ப்ளவுஸ் கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த பிங்க் கலர் நல்லா டார்க்காக இருக்குது பார்த்தீங்களா, அந்த கலரில் தான் நான் வந்து த்ரெட் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு. ஒரு அந்த லாங் டியூப் பீடை வச்சு ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒயிட் கலர் பீடை வச்சு ஸ்டிச் பண்ணணும். என்னோடய சேனலில் ப்ரூச்சஸ்க்குரிய வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி எடுத்துகிட்டு கீழேருந்து ஊசி எடுத்துக்கோங்க. அந்த நாட் நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ வந்து லாங் டியூப் பீடை இதே மாதிரி தான் கிராஸ் கிராஸாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். ஏற்கனவே என்னோடய சேனலில் இதோட வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். லாங் வீடியோலேயும் இருக்குது, ஷார்ட் வீடியோலேயும் இருக்குது. இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னொரு டைம் வந்து ஸ்டிச் பண்ணலாம் அந்த பீடுக்குள்ளேயே, லாங் டியூப் பீடுக்குள்ளேயே. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு டைம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பக்கத்தில் குட்டியாக ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது நீங்கள் போட்டிருக்க ஸ்டிச் வந்து நல்லா லாக் ஆகிக்கும், லூஸாக இருக்காது. ஏன்னா வந்து நம்ம சிங்கிளாக ஸ்டிச் பண்ணிட்டு போனோம்னா நூல் கொஞ்சம் லூஸ் கொடுத்துச்சுனாலும் அந்த நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறது வந்து தொங்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும், அப்படி பார்க்குறதுக்கு லூஸாக இருக்கும். இதே இது நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து குட்டியாக ஒரு ஸ்டிச், எல்லா ஸ்டிச்சுக்கும் பக்கத்தில் குட்டியாக ஒரு ஸ்டிச் போடணும். இப்போ பாருங்களேன், இப்போ நான் வந்து இதோட சென்டர்லேருந்து எடுத்து நெக்ஸ்ட்டு கிராஸாக வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸுங்கிறதுனால கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். நம்ம பிடிச்சி அந்த ப்ளவுஸையும் மேனேஜ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் 2-3 ப்ளவுஸ் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதை பாருங்கள், நான் இப்படியே விட்டுறாமல் இதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு ஸ்டிச் போடுறேன். இப்படி ஸ்டிச் போடுறதுனால நம்ம நெக்ஸ்ட் அடுத்தால எடுக்கும்போது உங்களுக்கு அது லூஸ் ஆகாது. இப்போ திரும்ப இதே மாதிரி தான் கிராஸில் வச்சு வச்சு ஸ்டிச் பண்ணணும். இப்போ நம்மக்கிட்ட வந்து brooches kit அவைலபிளாக இருக்குது, brooches material அவைலபிளாக இருக்குது. brooches kit வந்து பேசிக் லெவலுக்குரிய கிட்டு தான் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அதோட ரேட் வந்து 750 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் லெவலில் உள்ள கிட் டீட்டெயில் வந்து கேட்குறீங்க. நான் வந்து பேசிக் லெவல் மாதிரி கிடையாது, அட்வான்ஸ் லெவல். அதோட மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி. அதனால் நீங்கள் கேட்டுட்டு வாங்காமல் விட்டீங்க அப்படின்னா பிறகு அது வந்து எனக்கு பெண்டிங் ஆயிரும். அதனால தான் நான் வந்து மெட்டீரியல் இன்னும் வாங்கலை. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி தரேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணணும். இதில் நான் வந்து ஒயிட் கலர் பீடு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒயிட் கலர் பீடுக்கு பதிலாக நீங்கள் வேறு உங்களுக்கு என்ன கலரில் சாரியோ அந்த மெட்டீரியலில் என்ன இருக்குதோ அதை வச்சு கூட நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஒரு சாதாரணமாக இப்போ ஒரு பிங்க் கலர் சாரீ ப்ளூ கலரில் வந்து ப்ளவுஸ் இருக்குது. அப்போ அந்த ப்ளூ கலர் ப்ளவுஸில் வந்து பிங்க் கலரில் நம்ம வந்து உங்கள்கிட்ட பிங்க் கலரில் வந்து இந்த பீடு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேப்லெட் பீடு இருந்தால் அதை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். டேப்லெட் பீடும் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பிங்க் கலரில் அந்த ஐ ஷேப் லீஃப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, லீஃப் ஜமிக்கி அந்த மாதிரி உள்ளது இருந்துச்சுன்னா அதை வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னாலும் ரொம்ப அழகாக இருக்கும். அதோட சென்டரில் அந்த வந்து ரெண்டு ஹோல் இருக்கும் பார்த்துருப்பீங்க. அதில் நம்ம வந்து டியூப் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். குட்டியாக உள்ள டியூப் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். அதை வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லையா உங்களோட blouse கலரில் நீங்கள் வந்து சாரீ கலரில் வந்து ஜமிக்கி வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க, லீஃப் ஜமிக்கி. blouse கலரில் நம்ம வந்து பீட்ஸு சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் பேசிக் லெவல்லேருந்தே brooches வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம மெட்டீரியல் வச்சு, அதாவது இந்த ஷெல் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது, லீஃப் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது, ஜமிக்கி வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எல்லா வீடியோஸும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்னும் நெக்ஸ்ட்டு அட்வான்ஸ் லெவலில் உள்ள வீடியோஸும் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதாவது 3D design எப்படி மேக் பண்ணுறது, ரெசின் வச்சு எப்படி brooches பண்ணுறது, அப்புறமா நம்ம அந்த ஸ்ட்ரிங் ஷீட் வச்சு எப்படி மெட்டீரியல் மேக் பண்ணுறது, எல்லா வீடியோஸுமே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் வரும். அதனால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படி கிளிக் பண்ணீங்க தான் அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இதில் ஸ்டிச் பண்ணுறது வந்து நல்லா ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நாட் போடுற இடத்துல நல்லா வந்து நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து நாட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். Not விட்டுட்டு அப்படின்னா நம்ம போடுற ஸ்டிச் வந்து ரிமூவ் ஆகிரும். ஆனால் இதில் நம்ம லாக் ஸ்டிச் போடுறதுனால வந்து ரிமூவ் ஆகுறதுக்கு நம்ம குட்டியாக லாக் ஸ்டிச் போடுறதுனால ரிமூவ் நம்ம அந்த நாட்டே வந்து கட் ஆனாலும் அந்தளவுக்கு ரிமூவ் ஆகாது. அதனால் நீங்கள் நாட் போட்டுட்டு பேக் சைடில் என்ன பண்ணலான்னா நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுல ஃபுல்லாகவே வந்து க்ளூ லைட்டாக போட்டு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைட்டாக வந்து not cut ஆச்சு அப்படின்னாலும் மற்ற மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகி வராது. இதே இது நம்ம பெரிய பெரிய சைஸில் ப்ரூச்சஸ்லாம் பண்ணி நம்ம ப்ளவுஸில் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் உங்களுக்கு blouse வந்து இந்த ப்ளவுஸில் அந்த இது வந்து அந்த அதாவது இந்த ட்ரெண்டிங் போனதுக்கப்புறமா நமக்கு இந்த blouse போடுறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அந்த திங்ஸை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் முதல்ல இருந்த மாதிரியே பழைய ப்ளெயின் ப்ளவுஸாகவே நம்ம போட்டுக்கலாம். அந்த பெனிஃபிட் வந்து இந்த brooches ஒர்க்கில் உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் போடும்போது அதை ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இதே இது வந்து ஆரி ஒர்க் அப்படின்னா நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ண முடியாது. இந்த ஒர்க்கை பொறுத்தவரை நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் பண்ணும்போது நம்ம வந்து உங்களுக்கு இந்த ஒர்க் உங்களுக்கு கொஞ்ச நாள் போட்டு அதுக்கப்புறமா இந்த ஒர்க் உங்களுக்கு போட விருப்பம் இல்லை, ப்ளெயின் ப்ளவுஸாக முதல்ல போட்ட மாதிரியே போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நம்ம வந்து ஈஸியாக இந்த ஒர்க்கை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். அதாவது பேக் சைடில் நீங்கள் வந்து சிசர் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்க இடத்த லைட் லைட்டாக கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா வந்து பழைய எப்படி நீங்கள் உங்களோட blouse வச்சுருந்தீங்களோ அந்த ப்ளவுஸுக்கு நம்ம வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் வந்து க்ளூலாம் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா. அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். அது இல்லை அப்படின்னாலும் உங்கள்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ, இந்த லாங் டியூப் பீட் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டுட்டு இதில் சென்டரில் உங்கள்கிட்ட அந்த சாரியோட கலர் காம்பினேஷனில் என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவை க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. brooches அப்படிங்கிறதே வந்து நம்மக்கிட்ட இருக்க திங்ஸை வச்சு எப்படி வந்து ஒரு மெட்டீரியலை மேக் பண்ணி நம்ம வந்து ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறது தான். இப்போ வந்து நாட் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து நான் சென்டரில் வந்து பீட்ஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். இதில் வந்து இதுக்கும் நான் வந்து ஒயிட் கலர் பீடு, ஆனால் வந்து நான் இதில் வந்து சாரியோட அந்த ப்ளவுஸோட கலர் தான் த்ரெட் எடுத்திருக்கேன். ஒயிட் கலரில் எடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் டார்க்காக இருக்கிறதுனால உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியுங்கிறதுனால நான் இந்த கலரில் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு சுகர் பீட், அதுக்கப்புறமா ரெண்டு அந்த ஒயிட் கலர் பீட், அப்புறம் ஒரு சுகர் பீட் அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்கிட்ட பெரிய சைஸில் வந்து பீடு இல்லை, இருந்துருந்துச்சுன்னா நான் ஒரு பீடே மட்டும் ஸ்டிச் பண்ணியிருப்பேன். ஒன்று இல்லைங்கிறதுனால ரெண்டு, முதல்ல ஒரு பீட் போட்டு ஸ்டிச் பண்ணி பார்த்தேன். ஆனால் அது வந்து ரொம்ப குட்டியாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ ரெண்டு பீட் போட்டு ஸ்டிச் பண்ணுறேன். இதுலேயும் நான் அதை லாக் பண்ணுறதுக்காக குட்டியாக ஒரு ஸ்டிச் போடுறேன். இப்போ இந்த blouse ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன் பாருங்கள். ஒரு சுகர் பீட், அதுக்கப்புறமா ரெண்டு ஒயிட் கலர் பீட், நெக்ஸ்ட் வந்து ஒரு சுகர் பீட், இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச், அதை லாக் பண்ணுறதுக்காக ஒரு குட்டியாக ஒரு ஸ்டிச் போடணும். எல்லா இதுலேயும் அந்த லாக் ஸ்டிச் வந்து போட மறந்துடாதீங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா திரும்ப ஒரு டைம் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கும். அப்படி இந்த லாக் ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னாலும் அதே அளவுக்கு டைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே போட போகிறோம்.
இதுலேயே வந்து இந்த பீட்ஸில் வந்து கலர் கலராக பீட்ஸும் இருக்குது. நீங்கள் வந்து அந்த மாதிரி இப்போ சாஃப்ட் சில்க் சாரீலாம் வந்து ரேட் கம்மியான சாரியாகவே கிடைக்கிது. அந்த சாரீக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து அதோட சாரீ கலர் பார்த்தீங்க அப்படின்னா சாரீ வந்து இப்போ பிங்க் கலரில் இருக்குன்னா ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அப்போ நீங்கள் பிங்க் கலரில் இந்த பீடு வாங்கிட்டு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் பண்ண போகிறோம். நெக்கு வீடியோ வந்து நான் எடுக்கலை. நெக் எப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபைனலாக காமிக்கிறேன். ஏன்னா வந்து கண்டினியூவாக நம்ம இதே ஸ்டிச்சஸ் தான் போடுறோம். அதனால் நான் வந்து வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகும் அப்படிங்கிறதுனால நான் வந்து நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது எடுக்கலை. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணணும். ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாட் போட்டுட்டு பேக் சைடில் நல்லா க்ளூ போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. தொடர்ந்து என்னோடய வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இப்படி தான் ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இதில் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சம் புட்டாஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒயிட் கலர் பீடை வச்சே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு 2 பீடு 3 பீடு வந்து வர மாதிரி அங்கங்கே புட்டாஸ் மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த லாங் டியூப் பீடையே கிராஸ் கிராஸாக வச்சுட்டு சென்டரில் இந்த ஒயிட் பீடு வர மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சிங்கிளாக ஒயிட் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணலாம், சிம்பிளாக இருக்க மாதிரி. அப்படி இல்லைன்னா இவ்வளோ போதும் அப்படின்னா நீங்கள் இதையே விட்டுடலாம். உங்கள் விருப்பம் தான், எப்படினாலும் மேக் பண்ணலாம். இப்போ 2 ஸ்லீவும் முடிச்சாச்சு. பேக் நெக் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கேன் பாருங்கள். இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் அது. இப்போ பாருங்கள், பேக் நெக் நம்ம முடிச்சாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே இது ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட ஓல்டு ப்ளவுஸில் வந்து brooches ஒர்க் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த நம்ம ஒயிட் கலர் பீடு வந்து அந்த சாரீக்கு வந்து நல்லாவே மேட்ச் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.